Hi guys, welcome to my channel. Yes, இந்த Toyota Dolphin LH113 56 dash பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதுக்காகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு மெயினாக போட்டேன். சொன்னால் சில பேர் கேட்குறவங்க குறைவான ப்ரைஸில் இருந்தால் வெஹிக்கிள் போடுங்க ப்ரோன்னு சொல்ல அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். காசாக பணமாக ஒரு லைக்கு பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஃபேஸ்புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணாட்டி இப்போயே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே நம்முடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. கட்டாயம் லைக் பண்ணியிருப்பீங்க என்று நினைக்கிறேன். ஒருக்கா லைக் பண்ணிவிட்டு இதை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, இது கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Dolphin LH113. சொல்லவே தேவையில்லை, இந்த மாடலுக்கு கட்டாயம் உங்களுக்கு 3L engine தான் அதிகமாக இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது 3L engine ஒரு சூப்பர்வான ஒரு இன்ஜின் உண்டு. இந்த வேனுக்கும் 3L engine இருக்குது. ஒரிஜினல் புக்கோட இது விற்பனைக்காக இருக்குது. எங்கே விற்பனைக்கு நிற்கிது, அப்புறம் என்ன ப்ரைஸுக்கு நிற்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோ நடுவில் அல்லது வீடியோ கடைசியில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ரைஸ் தெரியும். இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1990ஆம் ஆண்டு வந்து 1995ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிறது. ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் இது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப் டு டேட், இப்போ வரையும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. 4 டோர் வசதி இதில் இருக்குது. டுவல் ஏசி வசதி இதில் இருக்குது. ஒரிஜினல் வேன் மற்றும் நார்மல் சீட்ஸ் இதில் இருக்குது. எலோவில் இதில் போட்டிருக்கிறாங்க. முன்பக்க டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95% உங்களுக்கு ஓகேயாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் பின்பக்கமும் உங்களுக்கு 95% 95% உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேனுடைய பொடி மற்றும் பீலி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல். ஏன்னு சொன்னால் அதிகமானவங்க வேன் சேல் பண்ணும்போது இந்த பொடி பீலி எல்லாம் சம்டைம் அது டேமேஜ் ஆகி டூப்ளிகேட் எல்லாம் சேல் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வேனோட வந்த பொடி மற்றும் பீலி ஒரிஜினாவே இருக்குது. எந்த விதமான டேமேஜுகளோ ஸ்க்ராட்சுகளோ வேனில் இல்லாமல் நல்ல நிலையில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், உங்களுக்கு ஃபோட்டோலேயே தெரியும், நல்ல நிலையில் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு, கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். எஸ், இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 56 டேஷ் வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் ப்ரைஸ் நீங்கள் குறைச்சி கேட்கலாம். ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 63 லட்சம், 63 lakhs இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. பிஸ்னஸை பொறுத்தவரையும் ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க. நீங்கள் நேராக போய் வாகனத்தை பார்த்து ரத்தினபுரம் இடத்துல இந்த வாகனத்தை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிட்டுன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் ப்ரைஸ் குறைச்சி கேட்டு நீங்கள் அவங்கள்ட்ட எடுக்கலாம். சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைப்பாங்க. ப்ரைஸை கேட்டோன்னே ப்ரோ இவ்வளோ ப்ரைஸ் ஆண்டெல்லாம் சொல்லாமல் ஜஸ்ட்டு நேராக போய் பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெஹிக்கிள் பிடிக்கும். பிடிச்சுன்னு சொன்னால் நீங்கள் வெஹிக்கிள் எடுங்க. மறக்காமல் திருப்பி சொல்லணே, ஒருக்கா ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க.